இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி பிரிச்சதுதான் அது. ஸோ எங்களுடைய சகோதரர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கக்கூடாது, அவர்கள் எக்கெடுக்கட்டு போகட்டும், இந்துக்கள் என்றால் இதுதான் உங்கள் நிலை என்று சொல்லுகிறதா இந்த அரசு?
மேம், இப்போ
புள்ளி வைத்த இந்தி கூட்டணியே இந்துக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏன் அவர்கள் ராகுல் காந்தி பேசுகிறாரே நீதிக்கெல்லாம் எங்கு போயிட்டு இப்போ வாய் அவருக்கு? அங்கு இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது, இஸ்கான் சாமி அவர்களை கொலை செய்யப்படும் போது அவருக்கு வாதாட வரும் வக்கீலை கொலை செய்யும் போது எங்கே போயிற்று அவர்கள் நியாயம்? இந்துக்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம். அதை ஓப்பனா சொல்லுங்க. இந்துக்கள் என்றால் உங்களுக்கு நியாயம் கிடையாது, நீதிமன்றத்திலும் உங்களுக்கு நியாயம் கிடையாது.
மேடம், இப்போ திமுக அரசு வந்த பிறகு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு, அதாவது குற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டு வந்துருக்கிறதுனால RS Bharathi சொல்லியிருக்காரு, திமுக அரசுல இருந்து எந்த ஒரு குற்றங்களும் நடப்பதில்லை அப்படின்னு இருக்காங்க.
அவர் எந்த உலகத்துல இருக்கார்?
சமீபத்துல
RS Bharathi நீங்கள் என்றைக்குமே பார்த்தீர்களானால் அவர் மேலே மிதந்து கொண்டிருப்பார், என்னென்னமோ பேசுவார், உங்களெல்லாம் பத்தி பேசுவார், அதுக்கு எந்த ஆக்ஷன் கிடையாது. இந்துக்களை அசிங்கமாக பேசுவார், அதற்கு இந்த அரசு எந்த இருக்காது. கஸ்தூரி அவர்களுக்கு காட்டிய முனைப்பு செந்தில் பாலாஜியுடைய சகோதரர்கள் இங்க பாருங்க, மகாராஷ்டிரா இந்து எழுச்சியை பார்த்து பயப்படுகின்றது. இன்றைக்கு மகாராஷ்டிரா ஒரு நல்ல பாடம், அந்த பாடத்திலிருந்து திருந்தி நல்வழிக்கு திரும்பாவிட்டால் தமிழ்நாடும் அந்த கதிதான். அவர்கள்
செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாயிருக்காங்க. இதுக்காக டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை சங்க சார்பாகவும் அனைவரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறை சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
காவல்துறை என்ன வேலை செய்கிறது? காவல்துறைக்கு என்ன வேலை? அவங்க முதல்ல அதை கிளியரா இருக்கணும். சீஃப் மினிஸ்டர் போராட்டத்துக்கு முன்னாடி போறதா, இவர் மேல சேரடிச்சாரு பொன்முடி மேல, அதெல்லாம் என்ன? பொன்முடி மேல சேரடிச்சு வர பிடிப்பாங்க, அது அதில் பாஜக ஆளுன்றாங்க. இவர்கள் சொல்லும் கட்டுக்கதையை நம்ப தயாராக இல்லை. அவர்களுடைய இறங்கு முகம் ஆரம்பித்து விட்டது. அந்த பயம்தான் இன்றைக்கு அநியாயத்தை தவறு மேல் தவறு செய்ய தூண்டியிருக்கிறது இந்த அரசை.
பெண் பத்திரிகையாளருக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்றது செங்கல்பட்டுலேயே இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
பெண் பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர் விடுங்க, சின்ன குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு இல்ல. பெண் பத்திரிகையாளர் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க இந்த அரசாங்கத்தை. வயசெல்லாம் வித்தியாசம் இல்ல, ஆண் பெண் ஜெண்டர் வித்தியாசம் கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது. எல்லாருக்குமே யாருக்குமே இங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க பேப்பரை தரங்க, எவ்வளவு கிரைம் ஸ்டோரிஸ் வருது தினம், அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு பாலம் ஒரு வருஷத்துல இடிஞ்சு போச்சு, அதை யார் கட்டினாங்க? அதை கேட்டா உடனே ஜெயில தூக்கி போட்டுருவாங்க. போலீஸை ஏவல் துறையாக பயன்படுத்தும் இந்த அரசு, இந்த அவர்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை. அவர்கள் தவறை சுட்டி காட்டினால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த தவற்றை சரி செய்து கொள்ள தவறுகிறது. ஆனால் தவறை சுட்டி காட்டுகிறவர்கள் மீது போலீஸ் ஏவல் துறையை விடுகிறது இந்த அரசாங்கம்.
Bharat Mata Ki, Bharat Mata பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
மேடம், இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் வந்து ரொம்பவும் வந்து போராட்டங்கள் ஈடுபட்டு வராங்க. இதுக்கான காரணம் என்ன? இதற்கு முன்னாடி போலீசார்
ஏன்னா இந்துக்களுக்கு ரோஷம் வந்துவிட்டது. நீங்களே எதிர்பார்க்க, எங்களை விட முன்னாடி எல்லாம் போலீஸ் ஜாஸ்தி இருப்பாங்க, நாங்க 10 பேர் தான் இருப்போம் களத்துல. இன்றைக்கு அந்த நிலைமை மாறிவிட்டது. அந்த நிலைமையை பார்த்து பயப்பட்டு கொண்டு தவறு மேல் தவறு செய்திருக்கிறார்கள். Hindu vote bank is here to stay. Maharashtra காண்பித்து விட்டது. இந்துக்கள் ஒற்றுமையானால் என்ன நடக்கும் என்பதை மகாராஷ்டிரா தேர்தல் காண்பித்து விட்டது. அதனால் மற்ற மாகாணங்களும் இதை பின்பற்றும். இது ஒரு அபாய சங்குமணி. திருத்திக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. திருத்திக் கொள்ளட்டும் அதற்கு முன்னால்.
இதுக்கு வந்து தேமுதிக இது எச்சரிக்கை எடுத்துக்கலாமா? திமுக இந்த வந்து எச்சரிக்கை எடுத்துக்கலாமா? இது
கண்டிப்பா திமுகக்கு தான் நான் இங்க பேசுறேன். எச்சரிக்கை மணி. திமுக தானே இங்க இந்துக்களை பாரபட்சமாக நடத்துகிறது.
பொதுவா காவல்துறை ரத்து செய்திருக்கு.
அவங்க தானே அரசாங்கத்துல இருக்காங்க.
அதனால நாம் எல்லாரும் காவல்துறையோடு ஒத்துழைக்கக்கூடிய வகையில இங்க வாகனங்கள் இருக்கு. அந்த வாகனங்கள்ல ஏறி அமைதியான முறையில கிளம்பி போவோம்.
இது இந்து எழுச்சிப்பா, இதுதான் இந்து எழுச்சி.
அமைதியான முறையில கூட்டிட்டு போவதற்கான ஏற்பாடும் காவல்துறை செய்திருக்கிறது.
முன்னாடி பஸ்ஸை வந்து நிறுத்தினா ஓடி போயிடுவாங்க.
இன்னைக்கு நாமெல்லாம் நம்ம எல்லாம் விருந்தாளிகளாக காவல்துறை நம்மை வரவேற்க இருக்கிறது.
இன்றைக்கு வாண்டடா போய் ஏறுறோம் பாருங்க, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு. அதுதான் இந்து எழுச்சி.
மதிய உணவு எல்லாம் கொடுத்து நல்ல தேவையான எல்லா விதமான உணவும் அறுசுவை உணவு தயாரா இருக்கு இப்படிலாம் சொல்றாங்க.
மேடம், இப்ப அந்த தொடர்ச்சியான அந்த பெண்களுக்கான பாலியல் தொல்லைகள் செங்கல்பட்டுல ஒரு பெண் பத்திரிகையாளர் நடந்திருக்கு. இதை பத்தி
பெண்களுக்கான என்னப்பா, குழந்தைகளுக்குமே நான் சொல்றேன்ப்பா.
ஆகையினால நாம இந்த வாகனங்கள்ல பஸ்ல உடனடியாக ஏறுவோம்.
எங்கேயாவது 2 வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நம்மளாம் பார்த்திருக்கோமா?
எந்த இடத்துலயும் இந்த தள்ளுமுள்ளு வராம பார்த்துப்போம்.
பள்ளிக்கூடத்தில் கற்க வேண்டியவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
நேரா அமைதியா கிளம்பி வண்டியில ஏறுவோம்.
என்ன ஔவையாரின் பொன்மொழிகள், திருமறை, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.
வாகனங்கள் இந்த வண்டி காலியா இருக்கு, இந்த வண்டியில ஏறுங்க.
அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சிலபஸ்ல ஈவே ராமசாமியும் கலைஞரையும் அண்ணாதுரையும் கற்றுக் கொடுத்தா இதுதான் சமூகத்துக்கு சீர்கேடு.
அந்த வண்டி இல்லையா? ஏறு ஏறுங்க ஏறுங்க ஜி. அந்த வண்டி இல்ல, இந்த வண்டியா ஏறுங்க ஜெயந்தி. இந்த வண்டி இருக்கு.
தொடர்ச்சியா இந்த தமிழக அரசுக்கான நிலைப்பாடு எப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சொல்லிட்டேனப்பா, எப்ப புத்தி வந்து முழிச்சுக்கிறாங்களோ, அப்படி முழித்துக் கொள்ளாவிட்டால் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.
காவல்துறை தயவு செய்து ஒரு கோரிக்கை, தயவு செய்து யாரையும் பிடிச்சு இழுக்காதீங்க. எல்லாரும் அமைதியா வருவாங்க. உங்களோட ஒத்துழைக்க நாங்க தயாரா இருக்கோம். நீங்க இழுக்க வேண்டாம்.
போராட்டம் தொடருமா மேடம்?
நிச்சயமா, நிச்சயமாக.
கண்டிப்பாக.
எல்லாம் எல்லாம் வண்டியில ஏறுங்க.
வலுக்கட்டாயமா வந்து போலீசார் மூலமா வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றிட்டு இருக்காங்க.
அமைதி.
வலுக்கட்டாயமா வேண்டாம், நாங்களே போய் ஏறுறோம்.
இந்த புடிச்சு கிள்றது அதெல்லாம் வேண்டாங்க.
இதெல்லாம் முன்னாடி உண்டா?
எல்லாம் அமைதியா வண்டியில ஏற தயாரா இருக்கும்.
இல்ல.
மேடம்.